உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நன்னானானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
அடங்காத வெயில், கொட்டும் மழை என எதையுமே அவர்கள் ஒரு பொருட்டாக கருதவில்லை. காலையில் வழக்கமாக பணிக்கு கிளம்பி வருவதைப் போன்றே சாம்சங் என்று பெயர் பொறித்த சீருடையுடன் வருகிறார்கள். கதிரறிவாளும் சுத்தியும் அடங்கிய சிவப்பு கொடிகள் பறக்கும் பந்தலுக்குள் அமர்ந்து தங்கள் கோரிக்கைகளை சாம்சங் நிறுவனத்தின் செவிகள் கிழியும் அளவுக்கு முழங்குகிறார்கள். ஒவ்வொரு ஊழியரின் குரலிலும் தங்களின் உழைப்பு சுரண்டப்பட்டதற்கான வேதனையும் தங்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிடக்கூடாது என்கிற வேட்கையும் ஒரு சேர ஒலிக்கிறது. மாலையில் வழக்கம் போல தங்களின் வீடுகளுக்கு கிளம்பிச் சென்றுவிட்டு மீண்டும் ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகே இருக்கக்கூடிய அதே இடத்தில் கூடுகிறார்கள். மீண்டும் போராட்டம், மீண்டும் முழக்கம். 25 நாட்களை கடந்து நிற்கும் அவர்களின் போராட்டக் களத்துக்கு நாமும் சென்றோம்.
நம்ம பின்னாடி இந்த சாம்சங் தொழிற்சாலை உற்பத்தி தொழிற்சாலை இருக்கு இல்லையா, இந்த தொழிற்சாலையில வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் தான் இங்க இருந்து கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இடத்துல 25 நாளா போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. இந்த தொழிற்சாலையில ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10,000 ஃப்ரிட்ஜ் வந்து உற்பத்தி செய்யப்பட்டதா சொல்றாங்க. இங்க உற்பத்தி ஆகிற ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 6,000 வாஷிங் மிஷின் இங்க உற்பத்தி செய்யப்படுறதா சொல்றாங்க. அதே மாதிரி ஏசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 3000 ஏசி இங்க உற்பத்தி செய்யப்படுறதா சொல்றாங்க. இங்க உற்பத்தி ஆகிற இந்த பொருட்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 7 நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுறதாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த வேலைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்த கடைமட்ட ஊழியர்கள் தான் இப்போ போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கோரிக்கைகள் மிக முக்கியமான கோரிக்கைகள் மூணே மூணு கோரிக்கைகள் தான். என்னன்னா, எங்களுக்குன்னு தனியா ஒரு தொழிற்சங்கம் வேணும். அதாவது இந்த சாம்சங் உற்பத்தி தொழிற்சாலையில வேலை பார்க்குற தொழிலாளர்களான எங்களுக்குன்னு ஒரு தனி தொழிற்சங்கம் வேணும். அது போக ஊதிய உயர்வு கொடுக்கணும். ஏன்னா ஊதிய உயர்வு கொடுக்கறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் வந்து இருக்கு. ஏன்னா கிரேடு படி பிரிக்கிறாங்களாம், ABCDன்னு வந்து கிரேடு படியை பிரிக்கிறாங்களாம். அதுல அந்த கிரேடு படி பிரிக்கிறதுல முறையான நடைமுறைகள் எதுவுமே ஃபாலோ பண்ணப்படுறதுல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எந்த கிரைட்டீரியா அடிப்படையில ஊழியர்களை வந்து ABCDன்னு பிரிக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. 15 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்க அனுபவமிக்க ஊழியர்களை கூட கிரேடு இல போட்டு மிக குறைந்த அளவிலான ஊதிய உயர்வு கொடுக்கறதா வந்து சொல்றாங்க. ஸோ அந்த ஊதிய உயர்வுல இருக்கிற பிரச்சனைகளை களையணும்னு சொல்றாங்க. அது போக 8 மணி நேர வேலையை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னா, இவன் 12 மணி நேரம் 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை வாங்கக்கூடாது, ஒரு குவார்டர்ல 3 மாசத்துல 75 மணி நேரத்துக்கு மேலே ஓட்டி பண்ணக்கூடாது, இதெல்லாம் சட்டம்.
32,000 ரூபாய் ஆவரேஜ் சேலரி கொடுத்து வராங்க. அதில் 20,000 ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு 35,000, ஒருத்தருக்கு 40,000. மொத்தமாக நீங்கள் மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா 32,000 ரூபாய் சராசரியாக இருக்குது. கொரியாவில் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து 4.5 லட்சம், 4.65, இதே same industry, same qualification, same management எல்லாமே ஒன்று.
ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வாங்கணும், ஆனால் ஒரு வாரத்துல 40 மேலே வேலை வாங்கக்கூடாது.
ஆனால் நாடு தான் வேற.
ஃபேக்டரி ஆக்ட் இருக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, சில தொழில்களுக்கு இந்த சட்டம் செல்லாதுன்னு தீர்ப்பு.
நீங்கள் வந்து ஒரு நாட்டில் இந்தியாவில் உற்பத்தி ஆகிற காரோ, இந்தியாவில் உற்பத்தி ஆகிற ஏசி மிஷினோ, கொரியாவில் உற்பத்தி ஆகிற செல்போனோ, இதெல்லாம் உலகம் முழுவதும் சந்தை வருகிற போது ரேட்டு உலகம் ஃபுல்லாக ஒன்று தான்.
சட்டம் செல்லாது. நம்ம என்ன மாட்டோம், 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை வாங்கலாம், 75 மணி நேரத்துக்கு மேலே ஓட்டி.
ரேட்டு எப்படி வித்தியாசப்படும்னா அந்தந்த நாட்டினுடைய டேக்ஸ் ஜிஎஸ்டி வந்து இப்போ நம்ம நாட்டில் 28%னா ஒரு நாட்டில் வந்து அது 15 இருக்கலாம், 18 இருக்கலாம்.
உங்களை வந்து இப்போ ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஓட்டி வாங்கலாமா? அவன் பாட்டு போடுவான், நீ கேட்கணும், போகணும், நீ செஞ்சுதான் ஆகணும்.
இந்த வித்தியாசம் தான் விலையில இருக்குமே தவிர, ஆனா அவங்க ஃபிக்ஸ் பண்ற ரேட்டு ஒன்று தான்.
அப்ப இதெல்லாம்
அப்ப பொருள் உற்பத்திக்கு அப்புறம் நீங்க மார்க்கெட்ல கன்சூமர் கொடுக்குற பணம் ஒண்ணு ரேட்டு.
கண்டிக்கிறது. அந்த தப்பை ரத்து பண்ணிட்டாரு. ரத்து பண்ணி பார்த்து அசம்பிளியில தீர்மானம் போட்டாரு.
ஆனா தொழிலாளிகள் அது உற்பத்தி பண்றதுக்கு வந்து கொரியாவுக்கு ஒரு சம்பளம், இந்தியாவுக்கு ஒரு சம்பளம் தனி.
நாங்க என்ன பண்ணோம்னா, இதே மாதிரி சாம்சங் ஒர்க்கர்ஸ் என்னதான் இடத்துலையும் சிஐடின்னு அறிவிச்சு,
அப்படின்னா நீங்க கொரியாவுக்கு ஒரு உற்பத்தி பண்ற ரேட் வந்து அதிகமா இருக்கணும். இந்தியாவில் உற்பத்தி பண்ற ஏசி மிஷின் பாத்தீங்கன்னா நீங்க 10,000 ரூபாய் கொடுக்க கூடாது.
சிஐடி தான் முன்னேற்றது.
எதுக்கு எங்களுக்கு 35,000?
ஸ்ட்ரைக்கு அறிவிச்ச உடனே முதலமைச்சர் என்ன பண்ணாரு, அதை ரத்து பண்ணிட்டாரு.
ஏன்னா எங்களுக்கு சம்பளம் வேஜ் குறைவு, இங்க பவர் வந்து இப்ப மானியத்தில் கொடுக்குறாங்க, லேண்ட் பேங்க் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் கொடுத்த பிறகு நீங்க வந்து எதுக்கு வந்து இவ்வளவு காசு? அதனால உங்களுடைய பிரைஸ் இன்டர்நேஷனல் லெவல்ல ஒண்ணுனா வேஜும் உலக அளவில் ஒரே மாதிரியா இருக்கும்.
கழகத்தின் குறிக்கோள் என்னன்னு அவங்க எழுதியிருக்காங்க.
இப்போ கொடுக்குற ரொம்ப மோசமான சம்பளம்.
ஒவ்வொரு 9 செகண்டுக்கும் ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து அசம்பிள் செய்யப்பட்டு வெளியே விற்பனைக்கு செல்லணும் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா, இந்த வேலையை ஒரு மெஷினை வச்சு செஞ்சா கூட, ஒரு ரோபோ வச்சு செஞ்சா கூட 11 செகண்ட் ஆகும்னு சொல்றாங்க. அப்படி மெஷினால கூட 11 செகண்ட்ல செஞ்சு முடிக்கிற வேலையை எங்களை வெறும் 9 செகண்ட்ல வந்து செய்ய சொல்றாங்க. நாங்களும் அதை செய்யறோம். எங்களோட வழக்கமான பணியை அது வாங்கி போச்சு, நாங்க அதுக்கு பழகிட்டோம். ஆனாலும் எங்களால ஒரு 8 மணி நேரம் வேலை டெய்லி 8 மணி நேரமும் அதை சரியா வந்து எங்களால பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. நாங்களும் மனுஷங்க தானே, எங்களுக்குமே ஒரு செகண்ட் 2 செகண்ட் லேட் ஆகும். அப்படி லேட் ஆகிற பட்சத்துல ஏன் ப்ரொடக்ஷன் லேட் ஆகுதுன்னு சொல்லி காரணம் கேட்பாங்க. நாங்க நியாயமான காரணத்தை சொன்னாலும் எங்களுக்கும் நாங்களும் மனுஷன் தான், எங்களுக்கும் டயர்ட் ஆகும், எங்களுக்கும் அயற்சி ஆகும், அதெல்லாம் வந்து நாங்க சொன்னாலுமே அந்த காரணத்தை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுப்பாங்க, மெமோ கொடுப்பாங்கன்னு வந்து சொல்றாங்க. ஒரு வருஷத்துக்கு 3 மெமோக்கு மேல வேணாம் வாங்கினா நாங்க அதுக்கு அடுத்து வேலையை இழக்க கூட நேரிடலாம் அப்படின்னு கூட வந்து ஊழியர்கள் சொல்றாங்க.
ஓவர் டைம் அதிகமாக வேலை வாங்குறான். வேலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலாளி வந்து ஒரு ரெப்படிட்டிவா ஒரே வேலையை திரும்பி திரும்பி திரும்பி, அதனால அவங்களுக்கு ஒரு நோய் வரும்னு அவனே ஆனுவல் ரிப்போர்ட்ல எழுதிட்டான். மஸ்குலர் ஸ்கெலிட்டல் டிசீஸ் வரும்ன்றான். அந்த மாதிரி வரக்கூடிய தொழிலாளிகளை எந்நேரம் இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? 4 மணி நேரம், 5 மணி நேரம், 8 மணி நேரம் தொடர்ந்து இப்படியே பண்ண முடியுமா? அது வந்து விரல்கள் பாதிக்கும், ஷோல்டர் பாதிக்கும், முதுகு வலிக்கும், இதெல்லாம் அதில் பாதிப்பு இருக்குன்னு அவன் எழுதியிருக்கான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தொழிலாளிகளுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். ஒண்ணுக்கு போறது கூட விட மாட்டேங்கிறான் இந்த நேரத்துல. ஒண்ணுக்கு போறது கூட விட மாட்டான். ஒண்ணுக்கு போகணும்னு கேட்டா உடனே கன்ஃபைன்மெண்ட், ரூம்ல போய் உட்கார் சொல்லக்கூடிய இந்த போக்கு தொழிலாளி விரோத போக்கு. இது வந்து அந்த காலத்துல 18ஆம் நூற்றாண்டுல அது மாதிரி இருந்திருக்கலாம். இப்ப இது மாதிரி இப்ப இருக்க முடியாது. இப்ப என்ன சொல்ற, தொழிலாளிய நீ ஏதாவது எதிர்த்து கேட்டீங்கன்னா வந்து இந்த பாரு, கூரையில சோறு போட்டா 1000 காக்கா, கூரையில சோறு போட்டா 1000 காக்கா வருமா, அது மாதிரி நான் வந்து உன்னை எடுத்துட்டு வேற ஆளை போடுவேன் அப்படின்னு மிரட்டுறான்.
அதே மாதிரி வருஷத்துக்கு 12 நாட்கள் வந்து ஒரு ஊழியர் லீவ் எடுத்துக்கலாம்னு வந்து கொடுக்குறாங்க. கேஷுவல் லீவ், சிக் லீவ்னு வந்து 12 நாட்கள் வந்து கொடுக்குறாங்க. ஆனா அந்த 12 நாட்கள் லீவை வந்து எங்களால் வந்து பயன்படுத்திக்கவே விட மாட்டேங்கிறாங்க. நாங்க ஒரு நாள் லீவ் வேணும்னு போய் கேட்டா கூட அது நியாயமான காரணமா இருந்தா கூட அதுக்கு வந்து லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஊழியர்லாம் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு சொன்னார். என்னன்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அவர் வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு போன் வருதான், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் போய் தன்னோட மேனேஜர் கிட்ட எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு போய் கேட்கிறாரு. அதுக்கு அந்த மேனேஜர் தரப்புல சொல்லப்பட்ட பதில் என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, பக்கத்து வீட்டுல யாராச்சும் இருந்தா போய் ஹாஸ்பிட்டல் போய் காமிக்க சொல்லேன்ப்பா, நீ வந்து ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு போயேன்ப்பா அப்படின்னு வந்து பதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு மனித நேயமற்ற தன்மையோட தான் மேனேஜர்களும் நடந்துக்கிறாங்க அப்படின்னு வந்து ஊழியர்கள் குற்றம் சொல்றாங்க. சரி, அப்படி இவங்க லீவு தர மறுத்து எங்களாலையுமே அந்த நாள் ஆபீஸ்க்கு வர முடியாம, எங்களாலுமே தொழிற்சாலைக்கு வர முடியாம தவிர்க்க முடியாத காரணத்தினால நாங்க சொல்லாம லீவ் எடுத்துட்டாலுமே அடுத்து நாங்க தொழிற்சாலைக்கு வர்ற சமயத்துல எங்களை தனியா ஒரு ரூம்ல உட்கார வச்சு இருக்கிற எல்லா ஆபீசர்ஸும் மேனேஜர்ஸ் எல்லாரும் வந்து நேர்ல உட்காந்து பேசி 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 எங்களை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு வந்து உள்ளாக்குவாங்க. அந்த தனி ரூம்ல வச்சு பேசுறது அப்படிங்கறத வந்து எங்களால தாங்கவே முடியாது. எங்களோட சுயமரியாதைக்கே வந்து இழுக்கு ஏற்படுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கூட பேசுவாங்க. அதெல்லாம் எங்களால தாங்கவே முடியாது அப்படின்னு வந்து ஊழியர்கள் சொல்றாங்க. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இதோட மேனுஃபேக்சர்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஜனவரி டு ஏப்ரல் மே அந்த மாதங்கள் வரைக்கும் பார்த்தோம்னா ரொம்ப பீக்கான ஒரு சீசனா இருக்கும். அந்த சீசன்ல எங்களால லீவே எடுக்க முடியாது. ஒரு நாள் கூட வந்து லீவ் எடுக்க முடியாது. 8 மணி நேரம் வேலையை தாண்டி 9 மணி நேரம் 10 மணி நேரம் கூட எங்களோட வேலை வந்து நீண்டுகிட்டே போகும். அந்த ஜனவரி டு ஏப்ரல் மாசம் நாங்க லீவ் எடுக்கணும் அப்படின்னா 4 மாசத்துக்கு முன்னாடியே எந்த தேதியில லீவ் வேணும்னு சரியான காரணத்தை சொல்லி லீவ் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. காய்ச்சல் தலைவலி 4 மாசம் கழிச்சு எப்போ வரும்னு எங்களுக்கு எப்ப தெரியும்? ஒரு கல்யாண வீடு, நெருங்கின சொந்தத்தோட கல்யாண வீடு 4 மாசம் கழிச்சு எப்போ வரும்னு எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய மன உளைச்சலை வந்து எங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு வந்து ஊழியர்கள் ரொம்ப ரொம்ப மனவேதனையோட பகிர்ந்துக்கிறாங்க.
இப்ப சமூக வெட்டி காட்டணும், அதை நம்ம சுட்டி காட்டணும்.
சாம்சங் வந்து ஸ்ட்ரைக்கை வாபஸ் வாங்க சொல்லுது, நீங்க வாபஸ் வாங்க. சாம்சங் வந்து தொழிற்சங்கம் வேணாம்னு சொல்லுது, கமிட்டின்னு சொல்றாங்க, நீங்களும் அதை ஏத்துங்க.
கோட்பாடு சொல்றேன். கோட்பாடு என்னன்னா,
எனவே சாம்சங் சொல்வதைத்தான் நாங்க சொல்ல முடியுமே தவிர நாங்க வந்து உங்களை தான் கட்டாயப்படுத்துவோம் ஸ்ட்ரைக்கு முடியும்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க.
பேரறிஞர் அண்ணா அறிவுறுத்திய வகமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகியவற்றின் அடிப்படையில் அரசியலில் ஜனநாயக குணங்களை பாதுகாத்து ஆதிக்கமற்ற தமிழ் வாழ்க்கை அமைக்கவும்
அப்ப இது அரசா? இது எப்படி அரசு வந்து சட்டத்தின் பிறகுதானே எங்களை பேசணும். சாம்சங் சொல்றதை பேசுறதுக்கு எதுக்கு அரசு? எனவே அரசினுடைய தன்னுடைய ரோல் முக்கியமானது.
தொழில்துறை அமைச்சர் பேசுறாரா?
தொழில்துறை அமைச்சர் வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமா பேசல, பத்திரிகையில் தான் பேசிக்கிறார்.
சாம்சங் சமூகம் அமைக்க
இதே நிறுவனம் பல நாடுகள்ல வந்து தொழில் பண்றாங்க. இந்த மாதிரி ஏன் வந்து உழைப்பு சுரண்டல்ல இப்படி ஒரு பெரிய நிறுவனம் ஈடுபடுறாங்க? இதை தட்டி கேட்கறதுக்கு அரசுமே முன் வர மாட்டேங்கிறாங்க. அரசுமே அந்த தனியார் நிறுவனத்தோட குரலா தான் ஒலிக்கிறாங்களே தவிர ஊழியர்களோட குரலா அந்த நிறுவனத்துக்கிட்ட போய் பேச மாட்டேங்கிறாங்க. இதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு எட்டணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நிறுவனம் என்ன சொல்றோ அதை எங்க மேல திணிச்சு நாங்க அதுக்கு வழிக்கு போகணும் அப்படின்னு தான் வந்து விருப்பப்படுறாங்களே தவிர எங்களோட குரலை எங்கேயுமே முன்வைக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறை இது வந்து ஒரு பெரிய தீபாவளி சீசன், இங்க இருந்து பீக்கா பயங்கரமா வந்து மேனுஃபேக்சர் வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே. அந்த சமயத்துல நாங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இதுதான் வந்து சரியான நேரம், இப்பதான் எங்களுக்கான டிமாண்ட் இருக்கும், இந்த சமயத்துல அறிவிச்சாதான் எங்களோட கோரிக்கைகளை கேட்பாங்க அப்படின்னு அறிவிச்சோம். அப்படி இருந்துமே 25 நாட்களா எங்களோட கோரிக்கைகளை யாருமே கேட்கல. எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறது சார்ந்து எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளையும் நிறுவனம் ஈடுபடவே மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் நாங்க போராட்டத்தை விட மாட்டோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு தொடர்ச்சியா சமரசமே இல்லாம போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே இருப்போம். ரொம்பவே உறுதியான குரல்ல அந்த ஊழியர்கள்லாம் பேசுறாங்க. அந்த ஊழியர்கள் தரப்புல அவங்ககிட்ட பேசும்போது அவங்களோட கோரிக்கைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நியாயமான கோரிக்கைகளா தான் இருக்கு. அதை இந்த நிறுவனம் பரிசீலிக்கணும். பரிசீலிக்கலைன்னா அரசு முன் வந்து ஊழியர்களுக்கும் நிறுவனத்துக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடத்தி ஊழியர்கள் தரப்புல நின்று அவர்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு உதவணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியா விடனோட நன்றி.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.